வணக்கம்ங்க. இப்போ வந்து நம்ம wrist and hand இருக்க போன்ஸை பற்றி நம்ம பார்த்துருவோம். உங்களுக்கே தெரியும், இது ஏகப்பட்ட போன்ஸ் இருக்கு இல்லைங்களா? இப்போ பாருங்கள், இந்த மொத்த இவ்வளோ பெரிய முழங்கையில் வந்து ஃபோராமில் வந்து ரெண்டு போன் தான் சொன்னோம். பட் இங்கே வந்து ஏகப்பட்ட போன், இதுலேயே ஒரு எட்டு போன் இருக்குது, இங்கே ஒரு அஞ்சு பதிமூணு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேர்த்து ஒரு பதினாலு போனு, மொத்தம் இருபத்தி ஏழு போன் வந்து இந்த ஒரு கையில், நம்மளோட ஒரு கையில் மட்டும் ரிஸ்ட்லேருந்து ஹேண்ட் எடுத்திங்கன்னா இருபத்தி ஏழு போன்ஸ் இருக்குது. அந்த போன்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து மொத்தமாக வந்து இந்த இடத்த வந்து ரிஸ்ட்டை வந்து அனட்டமிக்கலாக நம்ம என்ன சொல்லுவோம்னா கார்பல் அப்படின்னு சொல்லுவோம். கார்பல் போன்ஸ் அப்படின்னு பேர் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடம் நான் இப்போ இந்த இது வைக்கிறேங்களா, அது அந்த கேப்பில் இருக்க இந்த போன்ஸ் எல்லாம் வந்து கார்பல் போன்ஸ்னு சொல்லுவோம். இந்த கார்பல் போன்ஸ் வந்து மொத்தம் எட்டு போன். நம்ம வந்து அதை ரெண்டு ரோவாக பார்க்கலாம். முதல் வந்து எது வந்து எக்ஸ்ட்ரிமிட்டிக்கு பக்கத்தில் இருக்கோ அதை ப்ராக்சிமல்னு சொல்லுவோம். எக்ஸ்ட்ரீம் அதாவது நம்ம டார்சோவை நோக்கி இருந்தால் ப்ராக்சிமல், அதுலேருந்து அவேவாக இருந்தால் டிஸ்டல்னு சொல்லுவோம் இல்லையா? So proximal row and distal ரோன்னு ரெண்டாக பிரிச்சுக்குவோம் முதல்ல. இப்போ ஒரு ரோலையும் நாலு நாலு போன் இருக்குது. ஸோ என்னென்னு பார்ப்போம். ஸோ ஸ்கேஃபாய்டு, இந்த ஃபஸ்ட்டு போன் இந்த ரேடியஸ்க்கு கீழே இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்கேஃபாய்டு. ஒரு போட்டு மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட பார்க்க, இந்த போன் போட் மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கேஃபாய்டு, லூனேட், அதுக்கப்புறம் ட்ரைக்வீட்ரம். இது எப்படி நான் காமிக்கிறேன் பாருங்கள், இதுதான் ட்ரைக்வீட்ரம். இந்த ட்ரைக்வீட்ரத்துக்கு மேலே இது ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரி தெரியும், பட் இது ஒரு தனி போனு, இது பேர் pisiform. So scaphoid, lunate, triquetrum, pisiform, இது நாலும் முதல் ரோ. அடுத்து அப்புறம் திரும்ப கீழேருந்து திரும்ப இங்கே இந்த ரேடியல் சைட்லேருந்தே ஆரம்பிப்போம் நம்ம. திரும்ப trapezoid, trapezium, capitate and hamate. Trapezoid, trapezium, capitate and hamate. இப்போ நீங்கள் வந்து அனாட்டமி எக்ஸாம்பிள் இல்லாத உங்களை காமிச்சு இது என்ன போன் அப்படி சொ டக்குன்னு சொல்லுங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு அப்ரிவேஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. பிசிஃபார்ம் உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஓரத்தில் துருத்திக்கிட்டு இருக்கோம். இன்ஃபேக்ட் அது நீங்கள் இந்த இடத்துல வச்சு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களோட இதுலேயே அது பால்பேட் பண்ணவே முடியாது. ஏன்னா ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இங்கே ப்ரொஜெக்டடாக இருக்கு இல்லையா, மேலாப்பில் இருக்கு பாருங்கள். அதனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஹூக், இந்த பாருங்கள் நான் அப்படி பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்களா, இது வந்து ஒரு ஹூக் மாதிரி இருக்கும். ஏதாவது நம்ம ஏதாவது மாட்டிக்கிற ஹூக் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ ஹூக் ஆஃப் ஹேமெட்னு சொல்லுவோம் அதை, ஹூக் ஆஃப் ஹேமெட். ஸோ அந்த ஹூக் இருக்கிற போன் வந்து ஹேமெட், இந்த மாதிரி துத்திட்டு இருக்கிறது பிசிஃபார்ம், ரேடியஸ்க்கு கரெக்டாக கீழே இருக்கிறது வந்து ஸ்கேஃபாய்டு. அந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லலாம். இந்த மூணாவது போன் நடு விரல் இருக்குல்லையா, இதான் நடு விரல். இந்த நடு விரலுக்கு நேராக இருக்கிற போன் வந்து ஹேமெட் வரும். ஓகேங்களா? ஸோ நடு விரலுக்கு நேராக இருந்தால் ஹேமெட் வரும். ஸோ இந்த மாதிரியான சில போனி லேண்ட்மார்க்ஸை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு கண்டுபிடிச்சலாம். அப்புறம் அது இல்லாமல் மற்ற போன், இப்போ வந்து பிசிஃபார்ம் எது மேலே உட்காந்துருக்கு, ட்ரைக்வீட்ரம். ஸ்கேஃபாய்டு வந்து டேரெக்டாக ரேடியஸ் கீழே இருக்கும். அப்போ இது ரெண்டுமே இல்லாட்டி நடுவில் இருக்க போன் வந்து நம்ம லூனேட்னு சொல்லலாம். லூனேட்டு கொஞ்சம் ரேடியஸோட ஆர்டிகுலேட்டு தான் ஆகும் Wrist ஜாயிண்ட்டில். ஸோ ஸ்கேஃபாய்டுக்கு அடுத்து இருக்கிறது லூனேட், அப்புறம் ட்ரைக்வீட்ரம், அதுக்கு மேலே ஒட்டினாப்பில் இருக்கிறது வந்து பெசிஃபார்ம்னு சொல்லுவோம்.
ட்ரப்பீசியம், ட்ரப்பிசாய்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பட் மூணாவது விரலுக்கு நேராக இருக்கிறது கேபிட்டட், எந்த போனில் ஹூக் இருக்கோ அது ஹேமெட். ஸோ இதுதான் இந்த எட்டு போன். அப்புறம் வந்து இப்போ இது கார்பல்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த போர்ஷனை கார்பல்னு சொன்னேன். அப்போ இங்கேருந்து இங்கே வரைக்கும் உள்ளது வந்து மெட்டா கார்பல்னு சொல்லுவோம். மெட்டா கார்பல் ஒரு ஒரு விரலுக்கு ஒன்று ஒன்று. ஸோ மொத்தம் அஞ்சு போன் தான் இருக்கும். ஸோ மெட்டா கார்பல் போன். அப்புறம் வந்து எப்போதும் இப்போது இது எல்லாமே சொன்னால் இது எப்படி வகைப்படுத்துறதுன்னு கேட்டிங்கன்னா, அனாட்டமியில் வந்து நம்ம கட்டை விரல் பகுதியிலேருந்து சுண்டு விரல் பகுதிக்கு போகிறப்ப இதை ஒன்று ரெண்டு மூணுன்னு வகைப்படுத்தலாம். ஃபஸ்ட்டு மெட்டாகார்பல் நீங்கள் ஒரு புக்கில் படிக்கிறீங்கன்னா அது இதை குறிக்குது. Second metacarpal, third metacarpal, fourth metacarpal, fifth metacarpal அந்த மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஃபெலாஞ்சஸ்ன்னு சொல்லுவோம், ஃபெலாஞ்சியல் போன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டை விரலில் ரெண்டு தான் இருக்கும், ஒன்று ரெண்டு தான் இருக்கும். ஸோ ரெண்டு ஃபெலாஞ்சஸ் ஃபார் the நம்ம கட்டை விரலில் ரெண்டு தான். அதுக்கப்புறம் மற்ற எல்லா விரலையும் மூணு மூணு இருக்கும். அதனால தான் நம்ம விரல் எப்படி மடக்க முடியும் பாருங்கள். முதல்ல இங்கே மடக்கிறோம், அப்புறம் திரும்ப உள்ளே மடக்கிறோம். அதனால் நம்மளுக்கு மூணு ஃபெலாஞ்சியல் போன் இருக்குது. இது அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி டார்சோவை நோக்கி டார்சோவுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிறத வந்து ப்ராக்சிமல்னு சொல்லுவோம், ரொம்ப தள்ளி இருக்கிறது டிஸ்டல்னு சொல்லுவோம். இப்போ இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறனால அதை மிடில்னு சொல்ல போகிறோம். So proximal phalanges, middle phalanges, distal phalanges. அதே மாதிரி ஒரு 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 விரலுக்கும் வச்சுக்கோங்க. மொத்தம் பன்னெண்டு போன் இதில் வந்துடும். இது ரெண்டு சேர்த்தா பதினாலு, இது அஞ்சு பத்தொம்போது, இது ஒரு எட்டு இருபத்தேழு. மொத்தம் இருபத்தேழு போன் இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ நீங்கள் ஒரு புக்கில் படிக்கும்போது middle phalanges of a fourth finger இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா one first finger, second finger, third finger, fourth finger, அதில் மிடில் ஃபெலாஞ்சஸ் அப்படின்னா அது இதை குறிக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த போன் போனி லேண்ட்மார்க்னு பார்க்குறப்ப ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பேஸ் வந்து இது, ஹெட்டு வந்து இது. ஏன்னா அந்த போன்லாம் வந்து இப்போ கையை இப்படி வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஹெட்டு வந்து தலைகீழ இருக்க மாதிரி, ஏதாவது கீழே கீழ் நோக்கி இருக்குன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the muscles வந்து ஒட்டும் பொழுது base of the metacarpal, base of the phalanx அந்த மாதிரி தான் வந்து ஒட்டும். இப்போ இந்த கையை மடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃப்ளெக்ஸார் டிஜிட்டோரம் சூப்பர்ஃபிஷியலஸ் வந்து இந்த ரெண்டு இந்த ரெண்டு சைடும் ஒட்டும். அந்த மசில் புல் பண்ணும்போது தான் நம்மளால் வந்து இந்த மூவ்மெண்ட் பண்ண முடியும். அப்புறம் டிஜிட்டோரம் ப்ரொஃபண்டஸ் வந்து இந்த இடத்துல இந்த பேஸில் வந்து ஒட்டும். அதனால் வந்து நம்மளால் இந்த இந்த ஜாயிண்ட்டில் உள்ள மூவ்மெண்ட்டை பண்ண முடியும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பேஸ் வந்து அடியிலையும், போன் வந்து கிட்டத்தட்ட தலையில இருக்க மாதிரி பேஸ் வந்து ப்ராக்சிமலாகவும் ஹெட் வந்து டிஸ்டலாகவும் இருக்கும். அதுதாங்க இந்த wrist and head போன்ஸில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.